கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகனுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. வள்ளுவன் தன்னை உலகத்துக்கு தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு இது. அந்த வள்ளுவன் பெயரை அருமை தம்பி சங்கர் சாரதி தன்னுடைய படைப்புக்கு எண்ணமும் இயக்கமும் அவரே. அவர் வைத்த பெயர் வள்ளுவன். வள்ளுவர் அவர் ஒரு உதாரணம் அவருக்கு வேண்டிய கதைக்கு சொன்னார், கொலை பண்றது நியாயம்னு. ஆனா அதே வள்ளுவர் சொன்னார், இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்துவிடல். இன்னா செய்தாரை, உனக்கு ஒருத்தர் கெடுதல் பண்ணா அவங்களுக்கு திருப்பி நன்மையை பண்ணு. இயேசுபிரான் ஒரு கண்ணத்தில் அடிச்சா இன்னொரு கண்ணத்தை காட்டுன்னாரு. நம்ம தமிழ்ல அடியை வாங்கினா அமைதியா சரின்னா. வள்ளுவன் துன்பம் செய்தவனுக்கு நீ இன்பம் செய் என்று சொன்ன வள்ளுவன் பெயரை வைத்து கொலகார படம் எடுத்திருக்காரு. அந்த வள்ளுவன் கொலை பண்றான். எனக்கு ரொம்ப வித்தியாசமா இருந்தது வள்ளுவன். ஆனா தம்பி என்ன பாராட்டணும்னா, இன்னைக்கு பூரா இந்த 2 வருஷத்துல பார்த்தீங்கன்னா எல்லா படமும் 75% இங்கிலீஷ் டைட்டில், எல்லாம் இங்கிலீஷ், தமிழே காணாம போயிடுச்சு. இது தமிழ்நாடான்ற கேள்வியே வந்துடுச்சு, இங்கிலீஷ். ஆனா அதுல புனிதமான உலகமே போற்றுகிற தமிழை போற்றுகிற வள்ளுவன் பெயரை, இந்த பெயரை வச்சியே சங்கர், உன்னை நான் பாராட்டுகிறேன். ஏன்னா அவன் எங்க தண்டையார்பேட்டைக்காரன். இதுல உறவு என்னன்னா, நான் வண்ணாரப்பேட்டை, அவன் தண்டையார்பேட்டை, ரெண்டு பேட்டையும் ஒன்றாயிடுச்சு. அதனால தான் நான் வந்தேன். இன்னொரு திருப்தி என்ன அடைஞ்சேன்னா, வருத்தம் இருந்தது, வள்ளுவன் பெயரை சொல்லி கொலகார படம் எடுத்திருக்காரு, கிரைம் சப்ஜெக்ட். ஆனால் டீசர் பிரமாதம், ட்ரெய்லர் பிரமாதம், பாட்டு பிரமாதம், எடிட்டிங், மியூசிக் நல்லா இருந்தது. அஸ்வத் தான் பியூட்டிஃபுல். 3 சாங்குமே ரொம்ப நல்லா இருந்தது. நல்ல எதிர்காலம் இருக்குது. அதுக்காக அப்போ அடுத்து படம் வந்தால் கோடிக்கு போயிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்துங்க. ஒரு ஹீரோ 5 லட்சம் வாங்கிட்டு ஒரு படம் நடித்தார். அது டைரக்டர் திறமை தான் படம் வெற்றி பெறது. முதல்ல ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர், டைரக்டருடைய அறிவுத்திறன் பயன்படுத்தி களிமண்ணை பொம்மையாக்கி கொடுக்குறாரு, அதான் ஹீரோ. அப்படி ஆக்கின அந்த படம் வெற்றி பெற்றுச்சு, ஃபர்ஸ்ட் பிக்சர். ரெண்டாவது படத்துக்கு அந்த ஹீரோவை கேட்டால் 2 கோடி சம்பளம் கேட்டார். 2 கோடி அக்கிரமம். அதனால ஒரு நியாயம் என்ன இருந்தாலும் ப்ரொடியூசரை வாழணும். இந்த ப்ரொடியூசர் சொன்னார், நான் தொழிலாளரை வாழ வைப்பதற்காக தமிழ் படம் எடுத்தேன்னார். மகிழ்ச்சியா இருந்தது. தொழிலாளி வாழ்ந்தா, முதலாளி வாழ்ந்தா தொழிலாளி வாழ்வான். தொழிலாளி நல்லா இருக்கான்னா முதலாளி நல்லா இருக்கான்னு அர்த்தம்.
பழைய தமிழ் படங்களில் எல்லாம் முடிஞ்சு கடைசியாக போலீஸ் வருவாங்க. அந்த பழைய தமிழ் படம் போலீஸ் மாதிரி ஆயிட்டுனா இங்கே இருந்து மேலே இருந்து எல்லாரையும் விட நான் தான் ரொம்ப தூரம் போகணும். பக்கத்தில் உள்ளவங்களாம் ஃபஸ்ட் அனுப்பிட்டாங்க. ஆமாம், இப்போ கடைசியாக ஆமாம் பேச அனுப்பி இப்போ விட்டாங்க. நன்றி. ஆமாம் ஆமாம். இயக்குனர் சங்கர் சாரதி நிறைய பேர் ஆடியோ லான்ச்சுக்கு கூப்பிடுவாங்க, ஒரு கூட கூப்பிடுவாங்க. இப்போல்லாம் அது கூட இல்லை, நாளைக்கு ஆடியோ லான்ச் இன்னைக்கு நைட்டு கூப்பிட்றது, சார் நாளைக்கு வந்திருக்கு சார்ன்ட்டு. ஆனால் அவர் ஏறத்தாழ ஒரு மாதம் முன்னாடி கூப்பிட்டார். ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு 10-15 ஒரு டேரக்டர் கூப்பிட்டாருன்னா இவராக தான் இருக்கும். அவ்வளவு விடாமுயற்சி. ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு ஒரு விஐபி கூப்பிட்றதே இவ்வளோன்னா படம் பெரிய அளவில் பண்ணியிருப்பார். முதல்ல என்னடா வள்ளுவன் வச்சுருக்காரு அவனும் யோசிச்சுட்டே இருந்தேன். அப்போ வந்துட்டு மிகப்பெரிய ஒரு ஆன்மீகவாதி அப்படின்ட்டு. ஆமாம், ஆன்மீகத்தில் இருந்தால் தான் அந்த மாதிரி தலைப்பு வைக்கிறதுக்கு ஒரு தைரியம் வரும். என்ன வள்ளுவன் இப்போ ஜாதி பேர்லேயே அந்த இன்லாம் இருக்கக்கூடாது, இரு இரு வைக்க சொல்கிறாங்க. இப்போ ஜாதிகளுக்கே இருன்னு சொல்லும்போது நம்ம வள்ளுவர்னு வைக்கணும். அப்படி வள்ளுவன் வச்சுட்டோம். ஆனால் கீழே போட்டார் ஒரு இவன் வன்முறையாளன் அதானே. ஆமாம், வள்ளுவர் கையில் உள்ள எழுத்தாணியை எடுத்துட்டு கத்தியை கொடுத்துட்டாரு. இப்போ உள்ள சூழ்நிலை திருவள்ளுவர் இருந்திருந்தா அவர் கத்தி எடுத்திருப்பார். ஏன்னா அவ்வளோ அநியாயம், அவ்வளோ அக்கிரமம், எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை கற்பழிப்பு. இவங்கெல்லாம் எழுதி திருத்த முடியாது, குத்தி தான் திருத்தம்னு அவர் கத்தி எடுத்திருப்பார். அதனால் ஒரு வகையில் வர வைக்கணும்.
இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி வரவேற்கிறேன். நன்றி. மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள், தலைவர்கள் எல்லோருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம்.
இந்த வள்ளுவன் திரைப்படத்தில் எனக்கு ஒரு மிகப்பெரிய ரோல் கொடுத்துருக்காங்க இயக்குனர் சங்கர் சாரதி. ஒரு அட்வொகேட் வக்கீல் கேரக்டர் கொடுத்துருக்காங்க. அண்ணா இயக்குனர் உதயகுமார் அண்ணன் இப்போ கேட்டாங்க, ராஜா இந்த படத்தை நடிச்சிருக்கீங்களான்னு. சின்ன ஒரு தடுமாற்றமாச்சு. அதுக்கு முன்னாடி கூட ட்ரெய்லரில் என்னோட வாய்ஸ் கொடுத்துருந்தாரு சங்கர். என்னுடைய ஃபேஸ் காட்டாமல் ஏதோ சஸ்பென்ஸாக வச்சுருக்காரு, அதனால தெரியல. அது அண்ணா வந்து கரெக்டாக அந்த டவுட்டோடய கேட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். இதுக்கு அடுத்து நீங்கள் ட்ரெய்லர் எது பண்ணாலும் சின்னதாக என் முகத்தை நீங்கள் காட்டணும்னு சொல்லி அன்பாக நான் சங்கர் பிரதர்கிட்ட கேட்டுக்கிறேன். சந்தோஷம். அது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் பண்ணுவாங்க, அது தவறு இல்லை. நீங்கள் காட்டினீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நான் எனக்கு தெரிஞ்சவங்களாம் கொஞ்சம் அனுப்பி வைப்பேன், வேற ஒன்றும் இல்லை. இந்த வள்ளுவன் திரைப்படத்தில் எனக்கு மிகப்பெரிய வாய்ப்பளித்த இயக்குனர் சங்கர் சாரதிக்கும் தயாரிப்பாளர்கள், அவர்களது தந்தை, வள்ளுவன் திரைப்படத்தோட டீம் எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை மனசார சொல்கிறேன். நீங்கள் எல்லாரும் பத்திரிகை துறை சார்ந்த நண்பர்கள், நீங்கள் எல்லாரும் முழு சப்போர்ட் பண்ணி வள்ளுவன் திரைப்படத்துக்கு வெற்றி பெற வைக்க வேண்டுமாய் உங்களை அன்போடு நான் கேட்டுக்கிறேன்.